ஆ, என்னடா இது பாம்பா நெளியுது? பார்க்கக்கூடாது, கல்லை தூக்கி போட்டுற வேண்டியதுதான். ஏய்
Later.
நான் கட்ட காலங்காத்தாலேயே பைக் மேலே உக்காந்து லுக்கு விட்டுங்கிற, யார் என்ன ஆட்டோ போடலான்னு பார்க்குறியா?
ஆமா, இவர் பெரிய அரண்மனை ராஜா. இவர்கிட்ட ஆட்டைய போடுறதுக்கு அருணகர் கட்ட வக்கில்ல இவரு ஆட்டைய போறாங்களாம். உன் யார மொதல் என் பேர் சொல்லி கூட சொந்த நான் நீ உன் பேர் சொல்லிக்கிறேன்னா
நான் வயசுல பெரியவன், நான் பேர் சொல்லி கூப்பிடலாம். நீ வயசுல சின்னவன், நீ என் பேர் சொல்லி கூப்பிட்டேனாக்கா நாலு பேர் ஊர்ல இருக்கிறவங்க என்னை பத்தி என்ன நினைப்பாங்க?
எப்படி பார்க்குறான் பாரு. என்ன நினைப்பாங்க? திருட்டு பையன் நினைப்பாங்கடா. பெரிய தேச தியாகி இவரு. இவர் எதுனா அப்படியே போர்டில் வச்சு நினைப்பாங்க. நல்லா ஆந்த மாரி முழிக்கிறான் பாரு. எங்க போய் திருட்டு வரா?
எனக்கு என்ன திருவள்ளூர் தான் போய்ப்பா, நாலு பேருக்கு நல்லா செஞ்சுட்டு வரேன், போய் ஒன்னா கேட்டு போரு.
என்ன சொல்றா? நீயா நாலு பேருக்கு நல்லா செஞ்சா?
நம்ம ஊர் கணத்துல நம்ம ஊர் பசங்க நாலு பேர் குளிச்சுன்னு இருந்தானுங்க. திடீர்னு அங்கே பார்த்தா பாம்பெல்லாம் மேயுது உள்ள. கள்ள தூக்கி அடிச்சம் பாரு, ஒரே ரத்தம், கிணறு ஃபுல்லாக ரத்தம். நேரம் செத்துட்டு இருக்காது.
Oh my God! Wow!